சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மீடியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். C O A exam வந்து லாஸ்ட் ஜூன் மாசம் எக்ஸாம் வந்து நடந்துச்சு. அதற்கான ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை மாசம் நம்மளுக்கு பதினஞ்சாம் தேதி அதற்கான ரிசல்ட் அப்படின்றது நம்மளுக்கு வந்து போட்டிருந்தாங்க. அந்த எக்ஸாம் எழுதுனவங்களுக்கான certificate வந்து இப்ப கலெக்ட் பண்றதுக்கான ஒரு சர்க்குலர் வந்து இப்ப இஷ்யூ பண்ணிருக்காங்க. அதை பத்தின ஏ டு இசட் டீட்டெயில தான் இந்த வீடியோ பதிவுல நாம பார்க்க போறோம். இதற்கு முன்னாடி நீங்க ஆன்லைன் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். C O A exam வந்து எழுதினவங்களுக்கான certificate வந்து இஷ்யூ பண்றதுக்கான சர்க்குலர் வந்து இஷ்யூ பண்ணிருக்காங்க. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற்ற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு computer on office automation தேர்வில் தேர்ச்சி பெற்ற தனி தேர்வர்களுக்கு private candidate தான் கொடுத்திருக்காங்க. I D proof, hall ticket, Aadhaar இது ஏதாவது ஒண்ண காண்பிச்சுக்கிட்டு, ஓகேங்களா, மூணையுமே கொண்டுட்டு போயிருங்க. காண்பிச்சுக்கிட்டு இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள் இணைப்பில் உள்ளபடி சம்பந்தப்பட்ட மாவட்ட மண்டல விநியோக மையங்கள்ல சான்றிதழ்களை நீங்க நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் கொடுக்கப்பட்டுள்ள தேதிக்குள் வழங்கப்படாமல் உள்ள சான்றிதழ்கள் வந்து தலைவர் தேர்வு வாரியம் தொழில்நுட்ப கல்வி இயக்கத்திற்கு மீள அனுப்பி வைக்குமாறு மண்டல விநியோக மைய கல்லூரி முதல்வர்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சரிங்களா, இந்த டேட்டுக்குள்ள நீங்க வாங்கல அப்படின்னா அது அப்படியே சென்னைக்கு போயிரும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா, நீங்க எந்த ஹால்ல எந்த இதுல எழுதுனீங்க அப்படின்றத பத்தின டீட்டெயில் கொடுத்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஒன் not one அப்படின்றது சென்ட்ரல் பாலிடெக்னிக் காலேஜ் சென்னை. இதுல யார் யாரெல்லாம் எழுதி பாஸ் பண்ணிருக்காங்களோ அவங்களோட லிஸ்டையும் கொடுத்துருக்காங்க. எந்த லிஸ்ட்ல அவங்களோட நேம் அவங்களோட டேட் ஆஃப் பர்த் அப்படின்றத மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இதை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணலாம், உங்களுடையது இந்த லிஸ்ட்ல இருக்கான்றத பார்த்துட்டு நீங்க வந்து உங்களுடைய எக்ஸாம் சென்டர், ஓகேங்களா, இந்த கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா சென்ட்ரல் பாலிடெக்னிக் காலேஜ் சென்னை, இந்த இதுல இருக்கிறவங்க இங்க போய் நீங்க சர்டிபிகேட்டை வாங்கிக்கலாம். இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்க சர்டிபிகேட்டை வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க, ஆனா இந்த லிஸ்ட்ல உங்களுடைய டீடைல் இல்லாத பட்சத்துக்கு, இந்த லிஸ்ட்ல நீங்க இல்ல ஆனா நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க, ரிசல்ட் பார்த்துட்டீங்க அப்படின்ற பட்சத்துக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட்ல கீழே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கீழே அட்ரஸ் டீட்டெயில். அதுல உங்களுக்கான கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கான மெயில் ஐடி, சிஓஏ சம்பந்தமா கொரிஸ் பண்றதுக்கு செப்பரேட் இமெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நீங்க மெயில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிப்ளை அப்படின்றது கொடுப்பாங்க. ஓகே, இது ரெண்டு ஃபார்மேட்ல தான் அவங்க வந்து எப்படி நீங்க வந்து சர்ச் பண்ணி இதுல உங்களோட ஐடி இருக்கான்றதை நீங்க நார்மலா சர்ச் பண்ணி பார்த்துட்டு உங்களோட நீங்க கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் நீங்க போய் அங்கே சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கலாம். அவங்க சொன்ன டேட்டுக்குள்ள நீங்க சர்டிஃபிகேட் வாங்கலைன்னா உங்களோட சர்டிஃபிகேட் வந்து சென்னை ஹெட் ஆஃபீஸ்க்கு மறுபடியும் அனுப்பி விட்டுருவாங்க. அதனால குறிப்பிட்ட தேதிக்குள்ள உங்களோட சர்டிஃபிகேட்டை போய் வாங்கிக்கிறது நல்லது அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இப்ப அடுத்தது எக்ஸாம் வந்து நம்மளுக்கு எப்போ வரும் அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஜூன் மாசம் எழுதின எக்ஸாம், இப்ப அதுக்கப்புறம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆயிடுச்சு. அடுத்தது அக்டோபர், நவம்பர், இந்த வருஷத்துல ஒரு தடவை தான் வந்திருக்கு. அடுத்தது எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு நம்ப தகுந்த வட்டாரத்துல இருந்து நம்மளுக்கு கிடைச்ச டீட்டெயில் படி நம்மளுக்கு நவம்பர் எண்டு இல்லைன்னா டிசம்பர் ஃபர்ஸ்ட்ல நம்மளுக்கு இதுக்கான நோட்டிபிகேஷன் அப்படின்றது வரப்போகுது அப்படின்றது. ஸோ இப்போ ஒரு பேச்சு பரவலா அடிபடுறதுனால இப்பயே நீங்க இந்த சிஓஏ சர்டிபிகேட் கோர்ஸுக்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணிருங்க. இந்த ப்ரிப்பரேஷனுக்காண்டி ஆன்லைன் மீடியா டீம் சார்பாக COA கைடன்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்றத நம்ம வந்து ஒவ்வொரு வருடமும் நம்ம வந்து தொடர்ச்சியாக கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு ஏழாவது பேட்ச் அப்படின்றத நம்ம இப்போ வந்து ரன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த பேட்ச்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா தியரி ப்ராக்டிக்கல் செப்பரேட்டா ரெண்டுக்குமே சப்போர்ட் பண்ணி கொண்டு போவோம். தியரி பார்ட்டுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா தியரிக்கான சிலபஸ் வாரியா உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம ப்ராக்டிக்கல் நோட் எழுதுறதுக்கான சப்போர்ட் பிடிஎஃப் அப்படி கொடுத்துருவோம். எக்ஸாம் அப்ளை பண்றதுல இருந்து சர்டிபிகேட் நீங்க வாங்குறது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஃபுல் சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் அப்படின்றத நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நாங்க சார்ஜ் பண்ணக்கூடிய அமௌண்ட் வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். இதே இது நீங்க வந்து ஒரு சென்டர்ல போய் நீங்க வந்து இந்த சர்டிபிகேட் வாங்குறீங்க அப்படின்னா மோர் தேன் நீங்க ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனை பொறுத்து வந்து ஹையஸ்ட் அமௌண்டா டென் தௌசண்ட் வரைக்கும் இந்த சிஓஏ சர்டிபிகேட்காண்டி சார்ஜ் பண்றாங்க. ஓகேங்களா? அப்ப அதை காட்டிலும் நீங்க வந்து பிரைவேட் கேண்டிடேட்டா எங்களுடைய சப்போர்ட் மூலமாக இந்த சர்டிபிகேட் சர்டிபிகேட்டை நீங்க தாராளமா வாங்கலாம். சரிங்களா? இந்த வீடியோடைய எண்ட்லயே வந்து இதற்கு முன்னாடி ஜூன் மாசம் எழுதிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய ரிசல்ட் அப்படின்றத ஷோ பண்றேன். நீங்க பார்த்துட்டு விருப்பம் உள்ளவங்க இந்த வீடியோ பதிவின் கீழே வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பேமெண்ட் லிங்க் அப்படின்றத நான் கொடுத்துருக்கோம். அது மூலமா பேமெண்ட் கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம பேடிஎம், ஜிபே, ஃபோன்பே அதற்கான ரெண்டு நம்பர் வந்து கீழே நாங்கள் கொடுத்துருப்போம். அந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க பே பண்ணி பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், உங்களுடைய detail, name, mail I D, address detail, contact number, WhatsApp number, இதை டைப் பண்ணிட்டு அந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களை வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிட்டு தியரிக்கான கிளாஸஸை வந்து நம்ம இப்பயே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். மேலும் இது சம்பந்தமான கூடுதல் விவரங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுன்ற பட்சத்துல நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி உங்களுடைய டவுட்டை நீங்க கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ரெண்டு நம்பரை நீங்க ஏதாவது ஒரு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு தேவையான டவுட் அண்ட் கிளாரிஃபிகேஷன் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.